சாமந்தி போட்டிருக்கீங்களா? செண்டுல ஐஸ்வர்யா போட்டிருக்கீங்களா? போன வருஷம் போட்டு லாஸ் ஆயிட்டு இருக்கீங்களா? ஸோ அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் இந்த வீடியோவை ஒரு மூணு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இப்போ ஃபுல்லாக துளிர் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய கவலையாக இருக்கும், என்னடா வெறும் இந்த மழை பெஞ்சனால வெறும் துளிராக போயிட்டு இருக்க, நம்ம பண்டிகைக்கு அதாவது வரலட்சுமி பண்டிகை ஃபுல்லாக பூ கொண்டு வர முடியாதுன்னு பயங்கரமான யோசனையில் இருப்பீங்க. ஸோ அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்ல போகிறேன். நம்ம இப்போ அந்த பதினஞ்சு நாள் மழை பெஞ்சதெல்லாம் ஏகப்பட்ட துளிர் வந்துருச்சு. ஸோ அதனால நம்ம என்ன பண்ண கேட்டீங்கன்னா, பேக்லோ பொட்டசோல் அப்படின்றது என்ன பண்ணோம், ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஜீரோ பாயிண்ட் த்ரீ எம்எல் கலந்து செடி மேலே நல்லா தெளிச்சு விடணும். அப்படி தெளிக்க முடியல அப்படின்றீங்க ஒரு ஏக்கருக்கு நூறு எம்எல் paclobutrazol forty percentage என்ன பண்ணா இரநூறு லிட்டர் தண்ணியில கலந்து சொட்டு நீர்ல கொடுத்துருங்க. அப்படி பண்ணும்பொழுது என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்துட்டு இருக்க சிகுர் எல்லாமே அந்த அரும்புகள் எல்லாமே ஸ்டாப் ஆகி அந்த பட்ஸ் இருக்கு இல்லைங்களா, மொக்குக்கு வந்து அந்த சத்துங்களை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணி கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு ஒரே மாதிரியான மொக்குக்கு வந்து சைஸ் கிடைச்சிரும். இலைக்கு போற சத்தெல்லாம் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த மொக்குக்கு வந்துடும். நம்ம நைட்ரஜன் உரத்தை நூறு பர்சன்டேஜ் அவாய்ட் பண்ணணும். பாஸ்பரஸ் பொட்டாசு இருக்கிறத மட்டும் கொடுத்துட்டு வாங்க. அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, கரெக்டாக வரலட்சுமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அடுத்த மாதம் முழுசா இருக்கு, இந்த மாசத்துல ஒரு பதிமூணு நாள் இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு நாள் டைம் இருக்கு. அந்தாண்ட பதினாறு தானே, அப்போ ஜூன் ஜூலை ஆகஸ்ட் ஆகஸ்ட் வந்து பதினாறாம் தேதி வரலட்சுமி. அப்புறம் செப்டம்பர் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பண்டிகை. இப்போ நமக்கு வந்து இந்த ஜூன் கடைசியில வந்து ஒரு மூணு நாலு அறுப்பு அஞ்சு அறுப்பு வந்துருச்சுன்னா அந்த ஆறு ஏழாவது அறுப்பு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒரு ரெண்டு டன்னுலேருந்து ஒன்றரை டன்னு போட்டுக்கலாம். அப்போ ஒரு இரநூறுவா போயிட்டா கூட என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நம்ம பண்ண செலவை டக்குன்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த விநாயகர் பண்டிகை வந்து என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்தாண்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் கேப் கிடைக்கும், இருபது நாளுக்கு மேலேயே கேப் கிடைக்கும். அப்போ நமக்கு அந்த விநாயகர் பண்டிகைக்கும் அந்த பூ கொண்டு போய்க்கலாம், வரலட்சுமியும் கொண்டு போய்க்கலாம். கிட்டத்தட்ட அந்த முப்பது நாள்ல நம்ம பூ இருக்கிற மாதிரி நம்ம டிராவல் பண்ணும்போது என்ன ஆகும்னா அப் அண்ட் டவுன் ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு இரநூத்தம்பது இந்த மாதிரி up down up and down ஆகும். அப்போ என்ன ஆகும்னா நமக்கு அந்த ஆவரேஜான நம்ம ஒரு அமௌண்ட் வந்து எடுத்துடலாம். ஏன்னா போன வருஷம் வரலட்சுமி முடிஞ்சோடனே சுத்தமாக விற்கல, பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி போச்சு. விநாயகர் பண்டிகை வரலாறு காணாத ரேட்டு ரொம்ப டவுனு, வெறும் சென்னை மார்க்கெட் அறுபது ரூபா எழுபது ரூபா வரையும் போயிடுச்சு. ஸோ அதனால நம்ம முன்கூட்டியே ப பூ எடுத்துட்டு வரும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு இந்த செலவு பண்ணிக்கிறத வந்து நம்ம வந்து டேலி பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம போன வருஷம் சாமந்தி போட்டிருந்த விவசாயிங்க பேக்லோ போட்ட சோலை வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ எம்எல் இலைவழி ஓட்டமாகவும், அப்படி இல்லை அப்படின்னா நூறு எம்எல் வந்து இரநூறு தண்ணியில் கலந்து வேறு வழியாக விட்டுருங்க. தெரியாத விவசாயிகளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா போன வருஷம் சாமந்தி போட்டு மிகப்பெரிய அடி வாங்கி நானும் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த அடி வந்து விவசாயிங்க வாங்கக்கூடாது, இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை வந்து இந்த மாதிரி விவசாய சம்மந்தமான நல்ல தகவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.